நான் உழைப்பை பார்க்கிற பார்வை சற்றே மாறுபாடானது, அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இரண்டாவது, ஓய்வு கலந்த உழைப்பு தேவை. அதென்ன ஓய்வு கலந்த உழைப்பு? இப்படி ஏறி அப்படி சமநிலை அடைந்து மறுபடியும் உயர்ந்ததுன்றாங்க. ஆனா பொதுவா என்ன நடக்குதுன்னா, ஏறி பூங்காற்று நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாழ்க்கையில முன்னேறணும்னா அதுக்கு என்ன வழின்னு யாரை கேட்டாலும் கண்டிப்பாக உழைப்பு உழைப்புன்றுவாங்க. இன்னும் கொஞ்சம் விரிவாக சிந்திக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, இன்னும் ஒரு நாலு விஷயத்தை சே சொல்லி அது உழைப்பையும் தவறாமல் அதில் இணைச்சிருவாங்க. உழை உழை உழை, இதுதான் வந்து நம்முடைய மனம் சலிக்கிற அளவுக்கு எல்லாரும் சொல்லி கொடுக்குற விஷயம். படிக்கிறோமா, பார்க்கிறோமா, அல்லது பேசுகிறோமா, எதுவாக இருந்தாலும் இந்த உபதேசம் இல்லாமல் இருக்காது. உழைப்பை வலியுறுத்தாதவர்கள் பாக்கியே கிடையாது. ஆனால் நான் இந்த கருத்துக்கு சற்றே மாறுபாடானவனாக இருக்கிறேன். எந்த விதத்துல? என்னது, உழைப்பிற்கு மாறாக ஒரு கருத்தை சொல்ல போறீங்களா? உழைப்பை வெறுக்கும் கூட்டத்தினுடைய தலைவனா நீங்கள் என்று நீங்கள் கேட்டுவிட வேண்டாம். நான் உழைப்பை பார்க்கிற பார்வை சற்றே மாறுபாடானது, அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உழைப்பதிலே நாம் இரண்டு அணுகுமுறைகளை பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். முதலாவது, உழைப்பதிலே அறிவார்ந்த உழைப்பாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அறிவார்ந்த உழைப்பு இல்லாவிட்டால் அந்த உழைப்பு மண்ணை எடுத்து வெட்டி கொண்டு இருக்கிறவர்களுக்கும் ஒரு புல்டோசரை கொண்டு அள்ளு அள்ளுகிறவர்களுக்கும் இருக்கிற வேறுபாடு தான். இரண்டாவது, ஓய்வு கலந்த உழைப்பு தேவை. அதென்ன ஓய்வு கலந்த உழைப்பு சொல்லுகிறேன். அதாவது முதல்ல புத்திசாலித்தனத்தை பார்க்கலாம். புத்திசாலித்தனமான உழைப்பு, அறிவார்ந்த உழைப்பு என்பது ரொம்ப நல்ல உதாரணம், உங்களுக்கெல்லாம் தெரிந்த உதாரணமாக இருக்கலாம். கோடாலியை தீட்டிக்கிட்டு ஒருத்தன் போறான் மரம் வெட்ட, கோடாலியை தீட்டாம ஒருத்தன் போறான் மரம் வெட்ட, ரெண்டு பேரும் என்ன வெட்டி கொண்டு வருவாங்க? நான் சொல்லத்தான் வேணுமா? அதாவது இந்த உழைப்பு அறிவார்ந்த உழைப்பாக ஆகும்போது பலன்கள் நிறைய இருக்கின்றன. இரண்டாவது, ஓய்வு கலந்த உழைப்பு. அப்பப்ப கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிற போது, கொஞ்சம் களைக்கிற போது நம்முடைய உழைப்புக்கு மீண்டும் ஒரு புத்துணர்வு கிடைக்கிறது. எனவே என்னுடைய புதிய கொள்கை உழைப்பு, களைப்பு, உழைப்பு.
மேலை நாட்டுக்காரர்கள் இதை ரொம்ப நல்லா பயன்படுத்துறாங்க. ஆமா, சனி ஞாயிறுகளை அருமையா பயன்படுத்தி நல்ல ஓய்வெடுத்து வித்தியாசமான சூழலில் வாழ்ந்து தங்களை புதுப்பிச்சுக்கிறாங்க. திங்கள்லேருந்து வெள்ளி வரையும் கொட்டி முழக்கிறாங்க. நம்ம எல்லா நாளும் உழைக்கிறோம்னு சொல்லி உழைப்பை வந்து நம்ம வந்து அப்படியே ஒரு எசன்ஸ்ல தண்ணி கலந்த மாதிரி நீர்த்து போயிடுறோம். எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு அமைச்சர், நம்ம திமுக அமைச்சரவையில் இருக்கிற ஒரு அமைச்சர், ராத்திரி பதினோரு மணிக்கு உச்ச குரல்ல பேசுறாரு. என்னங்க அவன் அவன் அசந்து போற நேரமா இருக்கு, தூக்கமா வருது, களைப்பா வருது, எப்படா படுக்கலான்னு இருக்கு, புத்தூர் போய் விழலாமான்னு இருக்கு, எப்படிங்க பதினோரு மணிக்கு இவ்வளவு உற்சாகமா பேசுறாருன்னா எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், ரெண்டுலேருந்து மூன்று ஒரு ஓய்வு எடுக்காம இருக்கிறதே இல்லை. என்ன வேலையா இருந்தாலும் போட்டுட்டு ரெண்டுலேருந்து மூணு ஓய்வு எடுத்துருவார். இது வியட்நாமில் பின்பற்றுகிறார்கள். வியட்நாமில் மதியம் அரசு ஊழியர்கள் தூங்குவதற்காக தூக்கத்திற்கென தனி படுக்கை அறைகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. என்ன சொல்றாங்க அங்க, இப்படி ஏறி அப்படி சமநிலை அடைந்து மறுபடியும் உயர்ந்ததுன்றாங்க. ஆனா பொதுவா என்ன நடக்குதுன்னா, ஏறி மாலை ஆக ஆக இறங்கி போகுது இல்லையா? வியட்நாமில் அது கிடையாது. எனவே ஒரு களைப்பு கொடுக்கிற போது அதுலேயே வந்து நாம் புதுப்பிக்கப்படுகிறோம். அந்த களைப்பை இன்னொரு மாதிரியும் நம்ம இது பண்ணிக்கலாம். என்ன மாதிரினா, தோட்டத்துக்கு தண்ணீர் பாய்ச்சலாம், சுற்றுலா செல்லலாம், சிறு சுற்றுலா, இசை கேட்கலாம். அந்த மாதிரிலாம் ஒரு மாறுதலாக பண்ணிட்டோம்னா மீண்டும் நாம் புதுப்பிக்கப்படுவோம். எனவே உழைப்பு, களைப்பு, உழைப்பு, புத்திசாலித்தனமான உழைப்பு, இவற்றை நாம் செய்தால் நாம் நிச்சயமாக நல்ல பலன்களை வாழ்க்கையில அடைய முடியும். அதன் மூலமாக நம்முடைய காலம் இனி எல்லாம் வசந்த காலமே. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.